அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்றைக்கி சூப்பரான ஒரு ரீடிங்கோடு உங்களை சந்திக்க வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ கம்மிங் ஏப்ரல் மந்த் நமக்கு என்னென்ன விஷயங்கள் கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது ஏப்ரல் மந்த்துக்கான ஒரு சிம்பிள் ரீடிங் தான். ஸோ மந்த் பிகினிங் இல்லையா? ஸோ அதனால் விநாயகர் பிளஸ்ஸிங்ஸோட அண்ட் ஒரு ஏஞ்சல் கார்டு, அதுக்கப்புறமா நம்ம டேரட்டில் என்ன நியூஸ், உங்களுக்காக என்ன தகவல்கள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு எடுக்கணும்னு சொல்லி தோணுதோ அவங்கள நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து செட் 1 கார்டு பார்த்துருவோம். அதனால் இவங்களை அங்கே வச்சுருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு விநாயகர் மெசேஜ். பிகினிங்ஸ் செம்ம. செட்டு 1ஐ சூஸ் பண்ணவங்களுக்கான ஆரம்பமே அசத்தலாக இருக்குது. வாழ்த்துக்கள் செட் 1. உங்களுக்கான எல்லா விஷயங்கள் கணபதி மூலமாக உங்களுக்கு எல்லாமே நிறைவாக கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை கற்றுக்கணும், இல்லை நீங்கள் மாஸ்டர் மாதிரி இருந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சா தாராளமாக இந்த மாதம் உங்களுக்கு அதெல்லாம் செய்யறதுக்கான உத்தரவாதமாக கணபதி கொடுத்துருக்காரு. ஸோ அவர் மேலே குருவாக நம்பிக்கை வச்சு தைரியமாக நீங்கள் என்ன பண்ணணும், என்ன கற்றுக்கணுமோ அதை நல்லபடியாக செஞ்சு நீங்கள் சாதிக்கணும், வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்துக்கள். அவரோட பிளஸ்ஸிங்கும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. இல்லைனா இப்படி ஒரு அழகான ஆரம்ப நாள் அவரோட கன்ஃபர்மேஷன்லேயே உங்களுக்கு கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் செட் 1. ஸோ நம்ம ஏஞ்சல் மெசேஜ் லாஸ்ட்டில் பார்ப்போம். ஏன்னா இது உங்களுக்கு கைடன்ஸாக லாஸ்ட்டில் இருக்கட்டும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ டேராட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்டார் கார்டு, வாவ். அதுக்கப்புறம் ஹை ப்ரிஸ்டஸ். ஓ ஓ ஓ எல்லாமே மேஜராக இருக்கானா. வாழ்த்துக்கள் செட் 1. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மந்த் உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். அதை நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா உங்களுக்காக புது வாய்ப்புகள் திறக்கப்படுது. எங்கள் ஸ்டார் கார்டை பொறுத்தவரையும் உங்களுடைய 7 சக்ராஸ் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணுமோ அதெல்லாம் ரொம்ப தெளிவாக கொண்டு வர போகிறீங்க. ஆனாலும் ஒரு சில ரகசியங்கள் உங்களுக்குள்ளே இருக்குது. அதை நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியமானது. உங்களுக்கு சொத்து விஷயங்களில் ஏதாவது தடைகள் இருந்திருக்கலாம். அந்த விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆன்மீக ரீதியாக உங்களுடைய அகப்பயணம் ரொம்ப ரொம்ப சூப்பர்வாக இருக்குது. அது முன்னேறத்துக்கான எல்லா வழிகளும் தெரியுது. இருந்தாலும் ரொம்ப உங்களை தனிமைப்படுத்திக்க வேணாம். நீங்கள் மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறீங்க, ஆனால் உங்களுக்குன்னு ஒன்று வரும்போது எங்கேயோ ஏதோ சின்ன மிஸ் பண்ணுறீங்க. உங்களை நீங்களே எங்கே முழுமையாக இருக்கணுமோ அந்த விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தான் இங்கே சொல்லணும்னு தோணுது. ஏன்னா லாஸ்ட்டு மந்த்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு புயல் மாதிரி சில சூழ்நிலைகள் உருவாகி இப்போ அதுக்கான அமைதியை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. ஒரு கடினமான காலத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து ரொம்ப சூப்பர்வாக உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு வந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக மாறியிருக்கீங்க. அப்போ உங்கள் மேலேயே உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகிற காலம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுலையும் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அட் the same time உங்களுடைய ஆன்மீக பாதையிலையும் நீங்கள் கவனம் செலுத்துறதுக்கு ஆரம்பிக்கிறீங்க. அதையும் நீங்கள் முழுசாக ரொம்ப இணக்கமாக உங்கள் மனநல வளர்ச்சியில் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. ஏதாவது ஹீலிங் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கூட இந்த தருணம் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுடைய த்ரோட் சக்ராவை நீங்கள் ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டாக வைக்கணும். யார்கிட்ட ஏதாவது நீங்கள் ஒரு கம்யூனிகேட் பண்ணணும்னு நினச்சாலும் தைரியமாக இந்த தடவை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவீங்க. உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாம்ன்றதில் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. எஸ் சொல்கிற இடத்துல எஸ் சொல்வீங்க, நோ சொல்கிற இடத்துல ரொம்ப அழகாக நோ சொல்லிடுவீங்க. உங்களோட பொருளாதாரம்லாம் மேன்மையாக இருக்கும். உங்களுடைய ஞானத்துக்கு வழிகாட்டுறதுக்கு நிச்சயமாக யாரோ ஒருத்தர் மூலயமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை வரலாம். இல்லைன்னா உங்களுக்குள்ளவே அது வந்து ஒரு மாறுதல் நிச்சயமாக நடக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிப்பீங்க. ஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் சூப்பர்பாக ஒர்க் ஆகும். அதுக்கான அமைப்பு தான் இந்த கார்டை வந்திருக்கிறது தெரியுது. அதே மாதிரி ஹெர்மெட் கார்டு அப்படி பார்க்கும்போது நிறைய விவேகமாக நீங்கள் செயல்படணும். உங்களுடைய இலக்கு வெற்றியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப பெரியவங்களோட கைடன்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். புதுசாக வீடு வாங்கணும், லேண்டு வாங்கணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்ல யோகம் இருக்குது. இல்லை வாங்கணும்னு ஐடியாவில் இருக்கிறவங்களுக்கு கூட அதுக்கான வழிகள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருந்த தடைகள்லாம் நீங்கும். உங்களுக்கு உங்களுடைய சிப்ளிங்ஸ் எல்லாம் சடனாக உங்களுடைய உறவுகள், சகோதர உறவுகள் மீது திடீர்னு அவங்கள உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறதோ, இல்லை அவங்க உங்கள் வீட்டுக்கு வரதோ, இப்படி சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். எதுவாக இருந்தாலும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக பார்த்து செயல்படுங்க. அதுதான் உங்கள் கார்டுக்கு அட்வைஸாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த அட்வைஸை தான் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். சார் ஓகே, உங்களுக்கு ஏஞ்சல் மெசேஜ் என்ன வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, 404 மைண்ட் எனர்ஜி பாருங்கள். உங்களுக்கான மன ஆற்றல் எப்படி இருக்கணும். ஸோ நீங்கள் நிறைய கவனத்தோடு இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறீங்கன்னா அதில் ரொம்ப உறுதிப்பாடு இருக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் தயார் பண்ணுறதுலையும் சரி, அதை மன வலிமை, உங்களுடைய தெளிவு, உங்களுக்கான தீர்வு, எதிர்காலத்துக்காக தயார் நிலையில் நீங்கள் இருக்க போகிறீங்க. அப்போது உங்களுடைய எதிர்காலத்துக்குன்னு சில சவால்கள்லாம் உங்களுக்கு வரும். அதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் மன வலிமையும் சரி, கவனத்தோட உங்களுடைய உறுதியையும் கடின உழைப்போடையும் உங்களுடைய தடைகளை நீங்கள் நிச்சயமாக கடக்கிறதுக்கு அவ்வளோ உதவிகளாக இருக்கும். அப்போது எதிர்கால சவால்களுக்கு நீங்கள் முழுமையாக தயாராக இருப்பதற்கு என்னென்ன மனப்பழக்கங்கள் வலுப்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லி இங்கே கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போது உங்களுடைய கவனத்தையும் தெளிவையும் மேம்படுத்தக்கூடிய, ஓகேங்களா, அப்போது நினைவாற்றல் இல்லைன்னா அதுக்கான மனப்பயிற்சிகளையும் ஒவ்வொரு நாளும் நேரத்தையும் நீங்கள் வந்து செலவிடணும். அதுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கணும். எதிர்கால தடைகள் வெற்றிகரமாக முறியடித்தது மாதிரி நீங்கள் வந்து அதை விஷுவலைஸ் பண்ணணும், அதை காட்சி கொடுக்கணும். உங்கள் மனசுக்குள்ளே அதை விஷுவலைஸ் பண்ணி காட்சிப்படுத்தி பார்க்கணும். ஸோ அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுதான் இங்கே மைண்ட் எனர்ஜி. ஸோ உங்களுக்கு இந்த 404 அப்படின்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மந்த்து ஃபுல்லாகவே இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது சூப்பராக இந்த ஏப்ரல் மந்த் உங்களுக்கு நல்ல ஆரம்பம். விநாயகர் பெருமான் சொன்ன மாதிரி அந்த பிகினிங்ஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள் செட் 1. இதை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலாம் தவிர்த்துருங்க. Thank you, thank you so much. God bless you. இப்போது செட் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கான ரீடிங் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, நம்ம விநாயகர் பெருமானோட மெசேஜ் தான் முதல்ல பார்க்க போகிறோம். அண்ட் ஏஞ்சல் மெசேஜ் கடைசியாக. ஓகே, நமக்கு அவங்க என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ப்ரையாரிட்டிஸ், முன்னுரிமைகள். இது நாள் வரைக்கும் நீங்கள் எந்தெந்த விஷயத்துக்கு முன்னுரிமைகள் கொடுக்காம இருந்திருக்கீங்க அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு யார் முன்னுரிமை கொடுக்கலையோ அதெல்லாம் நிச்சயமாக இந்த மந்த் உங்களுக்கான விஷயங்கள் உங்ககிட்ட வந்து சேரும் அப்படின்றத விநாயகர் பெருமான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளஸ்ஸிங்கோடு உங்களுக்கு கொடுத்துருக்காரு. வாழ்த்துக்கள் செட் 2. ஸோ அவர் கையில் அந்த தாமரை இருக்கும்போது தெரியுது, அவர் கையில் அந்த தாமரை எவ்வளோ அழகாக ஏந்தி நிற்கிறாரோ. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு இப்படி தான் மற்றவங்க உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்றதும் இங்கே தெளிவாக தெரியுது. நீங்களும் என்னென்ன விஷயங்களுக்கு முன்னுரிமைகள் கொடுக்கணும் அப்படின்றதையும் டேரட்டில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன card? Ace of cups. Wow, இங்கேயும் 1 வந்திருக்கு. High priestess, queen of cups, வேறு லெவல். செட்டு 1ம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ செட் 2 உங்களுக்கும் ரொம்ப அழகான ஏப்ரல் மந்த்தாக இருக்குது. வாழ்த்துக்கள். உண்மையிலேயே விநாயகரோட பிளஸ்ஸிங் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இல்லை நீங்கள் ஏஞ்சல் ஒர்க்ஷிப்பில் இருந்தாலும் சரி, உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதங்கள் முதற்கொண்டு உங்களுக்கு இந்த ஏப்ரல் மந்த் நல்லபடியாக வரணும்னு சொல்லி நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு தெய்வீக அனுகூலம் இருக்குங்க. அது மூலமாக உங்களுக்கு உணர்ச்சி வசமான சில மகிழ்வு நீங்கள் அடையிற நிலை நிச்சயமாக இருக்குது. ஸோ தாய்மை வரம் வேண்டி நிற்கிறவங்க நிச்சயமாக அந்த வரங்கள் உங்களுக்கு இந்த மாதம் வழங்கப்படலாம். அதற்கான அறிகுறி அழகாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு புதுவிதமான கொண்டாட்டம்லாம் நிச்சயமாக அமையும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம மனசுக்கு பிடிச்சி அது எதிர்பாராத விதமாக அது நடக்கும்போது நமக்குள்ளே வர சந்தோஷத்தோட கொண்டாட்டத்துக்கு அளவே கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. உங்களை தேடி ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வரும். ஒரு புது மனிதர்கள் எல்லாம் சந்திப்பீங்க. அவங்கக்கிட்டேருந்து ஒரு தகவல் தொடர்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப புதுசாக வித்தியாசமான அனுபவங்கள் நிச்சயமாக அமையும். ஸோ காதல் மற்றும் திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கிறவங்க, காதல் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு க்ரீன் சிக்னல் கிடைக்கும். திருமணத்தை நோக்கி போகிறவங்களுக்கும் சரி, ஒரு நல்ல வரன்கள் அமையறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது. ஸோ நீங்கள் முதல்ல அடுத்தவங்க பண்ணணும் ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வைக்கிறது நீங்கள் உங்கள் ஸ்டெப்பாக இருக்கட்டும். அடுத்தவங்க வந்து உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறத தூக்கி போட்டுட்டு நீங்கள் அதுக்கான முதல் படி எடுத்து வைங்க. நிச்சயம் நீங்கள் இதில் சாதிப்பீங்க அப்படின்னும் போது, ஏன்னா இங்கே 1 ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படின்னும் போது அந்த பிகினிங்கே வேற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள் பார்த்தா உங்கள் உறவு சார்ந்து இருக்கும். ஏன்னா கப்ஸ் கார்டு பொறுத்த வரையும் பார்க்கும்போது அதுதான் இங்கே சொல்லணும்னு தோணுது. பொதுவாக உங்களுக்கு யாராவது வந்து அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. ஏன்னா உங்கள் உள்ளுணர்வே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க உங்களை ரொம்பவே அழகாக கைட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க.
என்ன ஒரு விஷயம் பண்ணினாலும் சரி, ரொம்ப அறிவுபூர்வமாக யோசித்து தெளிவாக பண்ணுவீங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அடுத்தவங்களுக்கு நீங்களே வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுக்கறதுக்கான எல்லா ஆற்றலும் உங்களுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அதிலலாம் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. உங்களை நோக்கி ஒரு முன்னேற்ற பாதையை நீங்கள் ரொம்ப தெளிவாக எடுத்து வைப்பீங்க. அது நல்லாவே தெரியுது உங்களுக்குள்ளே. சரி, உங்கள் எனர்ஜி லெவல் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சில சமயத்தில் ஏதோ ஒரு மனக்குழப்பம், சலனம் அதெல்லாம் ஏற்படலாம். பட் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. உங்கள் கார்டுக்குன்னு பார்க்கும்போது சொல்லப்பட வேண்டிய அட்வைஸ் அது ஒன்றா தான் இருக்குது. ஸோ உங்கள் உள்ளுணர்வு வந்து உங்களை சூப்பராக கைட் பண்ணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாழ்க்கையில் சில ரகசியம் அங்கங்கே இருக்கும். பட் அது வந்து உங்களுடைய நம்பிக்கையானவர்களுக்கு நீங்கள் அதை சொல்கிறதும், இல்லை வேண்டாம் என்னோடய போகட்டும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஆனால் உங்களுக்குள்ளே நிச்சயமாக ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. அது மட்டும் இங்கே உங்கள் கார்ட்ஸ் பார்க்கும்போது தெரியுது. சில சமயம் உங்களுக்கும் இங்கே தண்ணீர் சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதாலும் சரி, உங்களுக்கு வந்து நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இயற்கை சார்ந்த இடங்களும் சொல்கிறேன். அதில் குறிப்பாக நீர்நிலைகள் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப தண்ணியை எடுக்கணும். உங்களுடைய அந்த கார்ட்ஸ் பார்க்கும்போது தெரியுது. இன்டேக்காக நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும். அதுவும் ரொம்ப ரொம்ப அவசியமானது. நீர் காய்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது இடமாற்றம் ஏற்படலாம். ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக புது வீடுகள் அமையலாம். இல்லை இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டுறவங்க, இடம் மாறணும்னு நினைக்கிறவங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி விஷயங்களும் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரொம்ப எமோஷன் டைப்பாக, ஏன்னா உங்கள் கப்ஸ் பார்க்கும்போது கார்டுங்கள்லாம் <laughs> தெரியுது, ரொம்ப எமோஷன் டைப்பு. ஸோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சமாக நீங்கள் தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கான ஃப்யூச்சரை நீங்கள் ரொம்ப தெளிவாக அமைச்சிப்பீங்க. அதில் அந்த எனர்ஜிலாம் உங்களுக்கு, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு உங்கள் இன்ட்யூஷன் நல்லாவே ஒர்க் பண்ணுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ நீங்கள் தியானத்தால் இன்னும் அதில் நல்ல வளர்ச்சியும் மேன்மையும் அடைவீங்க. உங்களுக்குன்னு ஒரு கலைத்திறன் இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்குன்னு உயர்ந்த நன்மைகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு இந்த மாதம். உங்களுக்குன்னு என்ன சொல்கிறது, அப்படியே அன்பு மயமாக இருப்பீங்க. இத்தனை நாள் இருந்த சூழ்நிலைகளையும் தாண்டி இப்போ ரொம்ப அன்பாக இருப்பீங்க. நான் மறுபடியும் சொல்கிறது தான். ஸோ இந்த கடும் தாய்மையை குறிக்கிறது தான். உங்களுக்கு நிச்சயமாக அது மேலே ஏக்கம் இருக்குது. இத்தனை நாளாக எந்த நல்ல நியூஸ் இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் ஏப்ரல் மந்த்து உங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கு அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதான் மறுபடியும் இங்கே சொல்லப்படுது. ஸோ கொஞ்சம் உங்களுக்கு இந்த ஹார்மோனல் இஷ்யூஸ்லாம் இருக்கலாம். ஸோ கொஞ்சம் உடல்நிலையில் அக்கறை காட்டுங்க. உங்கள் மேலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஓகே, இதை தவிர உங்களுக்கு வேறு இங்கே என்ன சொல்கிறது, ரொம்ப இரக்கம் காட்டுற பர்சன் நினைக்கிறேன். மேபி அதனாலேயே இப்போ லாஸ்ட்டு சில மாதங்களாக இல்லை பாஸ்ட் லைஃப்லேயே நீங்கள் ரொம்ப அந்த ஒரு வீக்னஸை வச்சே உங்களை நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. பட் அதெல்லாம் இந்த மந்த்து நடக்காது. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அழகாக கொண்டுட்டு போவீங்க. விநாயகரோட ஆசீர்வாதத்தால், இல்லை உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இல்லை உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தால், தேவதைகளோட அனுகிரகத்தாலையும். ஓகே, உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் இப்போ என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ், வாவ், 6 பேலன்ஸ். அதே தான் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள்.
ஸோ நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கணும். உங்களுக்கான கம்யூனிகேஷன் லெவல் ஆல்ரெடி நான் சொன்னேன் பாருங்கள், கம்யூனிகேஷன் லெவல் உங்களுக்கு யாராவது புதுசாக ஒரு நபர்களோட அறிமுகம் நிச்சயமாக இருக்கும். அவங்களோட நீங்கள் பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கான ஆதரவுகள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் பண்ணுற அந்த விஷயங்களோட பிரதிபலிப்பு இருக்கும். அப்புறம் என்ன சொல்கிறது, ஹார்மோனி, நல்லிணக்கம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஸ்டெபிலிட்டி இதெல்லாம் நிச்சயமாக இருக்குது. அப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தோடையோ இல்லைன்னா உங்களோட இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் நிறைய போராடிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த 6ன்ற நம்பர் வந்து உங்களுக்கு அமைதி தொடர்பாக இல்லை நல்ல ஆதரவு தேடிக்கிட்டு இருக்க விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நினைவூட்டுவாங்க. அது சம்மந்தமாக உங்களுக்கு விஷயங்கள்லாம் கிடைக்கும். இந்த 6 நம்பரை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த நினைவூட்டெல்லாம் நிச்சயமாக செயல்படும். அப்போ உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன சிந்திச்சு சிந்திச்சு சமநிலையில் நீங்கள் அந்த தாட்ஸ் எல்லாம் கொண்டு வரணும். அப்போ உங்களுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம் கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனிக்கணும் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து கொஷின்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, எனது வாழ்க்கையின் எந்த பகுதிகளில் நான் அதிகமாக சமநிலையையும் நல்லிணக்கத்தையும் வளர்க்க வேண்டும்? ஓகேங்களா? அப்போ வந்து உங்கள் தேவதைகள் உங்களுக்கு கொடுக்குற பதில் பார்த்திங்கன்னா, உங்கள் வீட்டில் அமைதி அப்புறமா மற்றும் சமநிலையை மீட்டெடுக்க குடும்ப உறுப்பினர் அல்லது வீட்டு தோழருடன் வெளிப்படையான மற்றும் நேர்மையான உரையாடலை மேற்கொள்ள இன்றே சிறிது நேரம் ஒதுக்குங்கள். அதுதான் சொல்லப்பட்டது. உங்களுக்கு நிறைய ரகசியங்கள் இருக்குன்னு சொல்லி சொன்ன மாதிரி கார்டு வந்த மாதிரி. ஸோ உங்களுக்காக தேவதைகள் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் இதுதான். அப்போ நீங்கள் இதை பேலன்ஸ் பண்ணணும். எதை பேலன்ஸ் பண்ணணுன்றதை அவங்க அவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க பாருங்கள். ஸோ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் நேர்மறையான உரையாடலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கும் உண்மையாக எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு வந்து கார்டெலாம் பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையை பேலன்ஸ் பண்ணி வாழ்கிறதுக்கான வாழ்க்கையையும் எதுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரோட பிளஸ்ஸிங்ஸ், கைடன்ஸ், அட்வைசஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. செட் 2 தேர்ந்தெடுத்தவங்களுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த கார்டு தேர்ந்தெடுத்தவங்களுக்கு இந்த விஷயம்லாம் பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தல்னா தவிர்த்துருங்க. Thank you guys, God bless you.